கேள்வி. இதுல முதல்ல விளங்கிக்கணும், ஜக்காத்துன்னு சொல்றோம்ல, Islam த்துல ஜக்காத்துன்னு ஒரு கடமை இருக்குது. ஆனா இந்த ரம்ஜான்ல இவங்க கொடுக்குற 4 8 இருக்க, இது அல்ல ஜக்காத். முதல்ல விளங்கிக்கணும், ஜக்காத்துங்கிற Islam சொல்லக்கூடிய தர்மம் இது அல்ல. ஜக்காத்து என்று சொன்னால் ஒவ்வொருவரும் தன்னுடைய சொத்துல, இருப்புல, தங்கத்துல, ரொக்கத்துல, வியாபார பொருள்ல எல்லாத்தையும் கணக்கிட்டு அதுக்கு ஒரு மதிப்பு போட்டு 2.5% எடுத்து ஒதுக்கணும். 2.5%. அந்த 2.5 40க்கு 1 என்ற வீதத்தில் ஆண்டுதோறும் கட்டாயமாக கொடுக்க வேண்டிய தொகைக்கு பேர் தான் ஜக்காத். ஜக்காத் ஜக்காத்துங்கிறாங்களே, இந்த 4 8 மாத்தி வச்சுக்கிட்டு கொடுக்கறதுக்கு பேர் அல்ல ஜக்காத்துங்கிறது. ஜக்காத்துன்னு சொன்னா ஒரு கோடி ரூபாய் அவர்கிட்ட இருக்குன்னு சொன்னா அவர் அதுல இருந்து 2.5 கோடி ரூபாய், 2.5 லட்சம் ரூபாய் கொடுத்தாகணும். 1 கோடி ரூபாய் வைத்திருக்கக்கூடியவர் சொத்தாக, காராக, பங்களாவாக, ரொக்கமாக, நகையாக வச்சிருக்காருன்னு சொன்னா அவர் ஆண்டுதோறும் கணக்கிட்டு என்ன செய்யணும்னா 2.5 லட்சம் ரூபாயை கொடுத்துடணும் ஏழைகளுக்குன்னு சொல்லி. இதுதான் ஜக்காத்து என்பது. இன்றைக்கு நீங்க பாக்குறீங்களா இந்த ரம்ஜான்ல கொடுக்குறாங்கன்னு, இதுல எவனும் அந்த கணக்கு பட்டெல்லாம் கொடுக்கல, ஆட்களை ஏமாத்துறாங்க. 4 8 மாத்தி சில்லறை மாத்தி வச்சுக்கிட்டு வர்றவங்களுக்கு போடுறது, இது பிச்சைக்காரர்களை வளர்க்கறது. இதை Islam ஒத்துக்கிறவே இல்லை. இதுதான் ஒண்ணு. அடுத்தது, இந்த ஜக்காத்தை எப்படி விநியோகிக்கணும், Islam அதுக்கும் வழி சொல்லி தந்திருக்குது. முதல்ல இது ஜக்காத்து என்னன்னு இவனுக்கு விளங்குறதும் இல்லை. விநியோகிக்கிறது எப்படி தெரியுமா? பிச்சைக்காரர்களை ஊக்குவிக்கிற விதமா விநியோகக்கூடாது. 8 கொடுத்தீங்கன்னா அவன் இந்த 8 வாங்குறதுக்கு வந்துகிட்டே தான் இருப்பான், காலமெல்லாம் வாங்கிட்டு இருப்பான். அது அல்ல ஜக்காத் என்பது. என்கிட்ட ஒரு 2.5 லட்ச ரூபாய் ஜக்காத்து தொகை இருக்குது அப்படின்னா ஒரு 25 பேரை நான் ஒரு சிறு தொழில ஏற்றி விட்டு மேலே கொண்டு வந்துடலாம். ஒரு 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டியது. இந்தா நீ ஒரு தொழிலை வச்சு நீ ஒரு தையல் மிஷின் வாங்கி தர்றேன், நீ போட்டு பொழைச்சிக்க. இன்னொருத்தனுக்கு ஒரு 25 ரூபாய் கொடுத்து, இன்னொருத்தனுக்கு ஒரு 50 ரூபாய் கொடுத்து, இப்படி நான் ஒரு 10 பேர் ஒரு 20 பேருக்கு தொழில முன்னேற்றம் அடைகிற அளவுக்கு அவருக்கு ஒரு தொகையை கொடுக்கணும். பிச்சைக்காரனுக்கு கொடுக்கறதுக்கு பேர் அல்ல ஜக்காத். பிச்சைக்காரனுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் வந்துகிட்டே இருப்பான். கேட்டு மான ரோஷத்தை விட்டு வீதியில இறங்கி கையேந்த கூடியவன் ஒரு கோடி ரூபாய் திரட்டிட்டாலும் அதை வச்சுக்கிட்டு இன்னொருக்கான் வருவான். அவன் நிறைவு அடையவே மாட்டான். இது தேடி பிடிச்சி ஏழ்மையா இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, வெளியில வந்து கேட்கறதுக்கு கூச்சப்படுவாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. அந்த மக்களை தேடி பிடிச்சி அவர்கள ஒரு 10 பேரை 5 பேரை ஒருத்தன் கை தூக்கி விட முடியும். ஒரு கோடீஸ்வரன் ஆண்டு ஒன்றுக்கு ஒரு 5 பேரை அப்படி மேல தூக்கி விடுவான். இந்த 5 பேர்ல ஒரு 3 பேர் இப்படி தேறி வந்துட்டான்னு சொன்னா அவனும் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய நிலைக்கு வந்துருவான். அவனும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வர, வாங்கக்கூடிய நிலைமைக்கு வரமாட்டான். இப்படியான ஒரு நிலையில இந்த ஜக்காத்தை விநியோகிக்கணும் என்று Islam சொல்லுது. 2. மூணாவது, இஸ்லாமிய முறையில ஜக்காத் என்பது கூட்டாகத்தான் விநியோகிக்கணும்.
கூட்டுனா எப்படி? இப்ப அதிராம்பட்டினத்துல ஒரு 200 பேர் ஜக்காத்து கொடுக்கிற அளவுக்கு வசதியில் இருக்கிறாங்க வச்சுக்கிறோம். ஜக்காத்து கொடுக்கிற அளவுக்கு வசதியா இருக்கிறாங்க. அந்த மாதிரி வசதி படைத்தவர்கள் இருந்தார்களே ஆனால் இந்த 200 பேருடைய ஜக்காத்தையும் ஒன்னா திரட்டணும். அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டு, அப்பதான் வந்து என்கிட்ட வாங்கினா உங்கள்கிட்ட வாங்கிட மாட்டான். ஒரு இடத்துல இருந்து விநியோகம் பண்ணீங்கன்னா ஒருத்தன் 8 என்ட்ரி போட்டு போயிருவான். என்கிட்டையும் 10,000 வாங்கிடுவான், இவர்கிட்ட ஒரு 10,000 வாங்கிட்டு போயிருவான், அவர்கிட்ட ஒரு 10,000 வாங்கிட்டு போயிருவான். இது வந்து உரிய முறையில் கிடைக்காது. கூட்டாக ஒரு கமிட்டியை போட்டு அவ்வளவு பேருடைய ஜக்காத்தையும் ஒரு இடத்தில் திரட்ட வேண்டும். திரட்டி வைத்தால் அது ஒரு 5-6 கோடி ரூபாய் தேரும் வருஷத்துக்கு அதிராம்பட்டினத்தில் மாத்திரம். ஒழுங்கா கொடுத்தார்களே ஆனால், ஒழுங்கா கணக்கு பண்ணி கொடுத்தார்களே ஆனால் அதிராம்பட்டினத்தில் ஒரு 5-6 கோடி ரூபாய் ஜக்காத்து தேரும். முத்துப்பேட்டையில் ஒரு 2 கோடி ரூபாயாச்சும் ஜக்காத்து தேரும். அதை வைத்துக் கொண்டு அங்க யாரெல்லாம் கீழே இருக்கிறான், கடனாளி இருக்கான், ரொம்ப கஷ்டப்படுறவன் இருக்கான்னு சொல்லி கணக்கெடுத்து அதுல ஒரு 20 பேர் அப்படி மேல தூக்கி விட்டுட்டு அடுத்த வருஷம் வேற ஒரு 20 பேரை தூக்கி விட்டீங்கன்னா அதுதான் Islam சொல்லக்கூடிய புரட்சிகரமான ஒரு பொருளாதார திட்டம். இது கூட்டாவும் செய்யணும். இது என்னன்னு கேட்டா ஜக்காத்தினாலும் இவனுக்கு விளங்க மாட்டேங்குது, பிச்சை கொடுக்குறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். இன்னும் ரம்ஜான்ல 4 நாள் 8 நாள் போட்டா கடமை நிறைவேறிச்சுங்கிறான். ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள் உங்க மாவட்டத்தில் ஒழுங்கா நிறைவேற்றுறவங்க எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை இந்த கூட்டு முறையில. அதே நேரத்தில் வேலூர் மாவட்டத்தில் போங்க, பேர்ணாம்பட்டில், வேலூர்ல கூட்டாக, அதாவது யாரெல்லாம் ஒத்துக்கிறானோ ஒரு 40-50 பேர் சேர்ந்து ஒரு 10-20 லட்சம் ரூபாயாவது திரட்டி ஒரு 4-5 பேரை முன்னேற்றம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மெட்ராஸ்ல இப்படி சில ஊர்களில் இந்த கூட்டான முறையில ஜக்காத் என்ற விநியோகத்தின் மூலமாக கீழ் மட்டத்தில் இருக்கிற ஒரு 2 பேரையும் 4 பேரையும் மேல தூக்கி விடுறாங்க. இதுதான். அதனால எங்க ஆளுக்கு செய்யற இந்த 4 நாள் 8 நாள் கொடுக்கறது, அதை முஸ்லீமுக்கு தான் கொடுப்பேன், முஸ்லீம் அல்லாதவனுக்கு கொடுக்க மாட்டேன், இதெல்லாம் இவனுக்கு ஜக்காத்து விளங்கல. அப்படி நடக்கிறதா எனக்கு தெரியல, எல்லாத்தையும் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். யார் வந்தாலும் கொடுக்குறதா தான் நான் நினைக்கிறேன். அப்படி நீங்க எந்த வீட்டுல பாத்தீங்கன்னு தெரியல. அப்படி கொடுத்தாங்கன்னா தப்பு. தர்மங்கள் கொடுக்கறது இருக்குது, அது வந்து 4 நாள் 8 நாள் மாத்தி வச்சு கொடுக்கறதுல கூட இது உனக்கு தான் தருவோம் உனக்கு தான் தரமாட்டேன்ட்டு எங்கேயும் நான் அதிராம்பட்டினத்தில் நடக்கிறீங்களாமா? அப்படி கொடுப்பாங்களா? அவங்க அதிராம்பட்டினத்தை சேர்ந்தவங்க தான் சொல்றாங்க, எங்க பார்த்தாங்கன்னு தெரியல. ஆனா முஸ்லீம்கள் தான் ரம்ஜான்ல போய் கேட்க போறாங்க நிறைய, அதனால அவங்க அப்படி நினைச்சிருக்கலாம். முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் வந்து எங்க விரட்டினாங்கன்னு எனக்கு தெரியும். நான் தெரிஞ்சு அப்படி விரட்டினதா இல்ல. எனக்கு தெரிஞ்சு யாரெல்லாம் வந்து நிக்கிறாங்களோ எல்லாத்துக்கும் வாசல்ல வர்றவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. எங்க வீட்டுல நாங்க ஜக்காத்துனா என்னன்னு வழங்காத காலத்துல நாங்கெல்லாம் கொடுப்போம், யாரெல்லாம் பார்க்க மாட்டோம். வாசல்ல வர்றவங்களுக்கெல்லாம் 50 காசு எடுத்து போட்டு விட்டுருவோம், யாருன்னு பார்க்க மாட்டோம். அது ஜக்காத்து இல்லான விளங்கிக்கிறங்க. அப்படி பாரபட்சம் காட்டப்படுவதாக சொல்லுவது வந்து ஒரு தவறாகத்தான் எனக்கு தெரியுது. இதை 1-2 இடத்துல அப்படி விளங்காத ஆளுங்க இருந்திருக்கலாம். ஆனா அதுக்குள்ள விட ஜக்காத்துக்கு ஒரு பெரிய புரட்சிகரமான ஒரு பொருளாதார திட்டம்ங்க. இஸ்லாமிய ஆட்சி இருந்தா கம்பல்சரி அந்த ஜக்காத்தை கலெக்ட் பண்ணிடுவோம். இஸ்லாமிய ஆட்சி நடக்குமே ஆனால் கேட்டுலாம் வாங்குறது இல்ல, கணக்கு பண்ணி எல்லாத்தையும் எடுத்து எடுக்குன்னு சொன்ன Islam சொல்லுது. கவர்மெண்ட் இருக்குமே ஆனால் ஜக்காத்தை போய் வாங்குன்னு சொல்ல, எடு 2.5% கம்பல்சரியா பணக்காரன் பறிச்சாகணும்னு சொல்லு Islam. பறித்து அதை ஏழைகளுக்கு விநியோகம் பண்ணணும் அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஆட்சி இல்லாதனால நாங்களா கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
இப்போ இந்த மத நல்லிணக்க இந்த கூட்டம் ஒரு தொடர்ச்சிக்கா, இது ஒரு வாழ்த்துக்கள். ஆனா இது தொடரணும். ஆனா இங்க கேட்கப்படுற கேள்வி, நான் Islam இனுடைய அடிப்படையான Quran உக்குள்ள நான் கேட்க தயாராக இல்லை. நடைமுறையில இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அதுக்குள்ள இருக்க சித்தாந்த போராட்டம், அதான் நான் கேட்கிறேன். அதுல குறிப்பா இங்க இருக்கிற ஒரு கூட்டம் தனியாக ஒரு பிரச்சாரத்தை வலுவாக்கிக்கிட்டு இருக்காங்க, அது வலுவாகிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல இங்க அந்த தேவையில்லாத ஒரு வளர்ச்சி போக்கு இருக்கு, அது வளர்ச்சி தேவையில்லாத வளர்ச்சி. அவங்க கிளப்புற கேள்வி என்னன்னு அடிப்படையான்னு சொன்னா, அரப் நாடுகளுக்கு இங்கே இருந்து பிழைக்க போறவங்களை அங்கே இருக்கின்றவர்கள் காபீர் என்று சொல்லி புண்படுத்துவதும், அங்கிருந்து வர்றவன் அதை மதமா நேரா வந்து முஸ்லீம் எதிர்ப்பாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது அடிப்படையானது. அதற்கு இங்க இருக்கிற என்ன ஒன்னாக்கா ஒரு குறிப்பா இன்னொரு கேள்வி அவங்க எழுப்பப்படுறது, தமிழால்னு நம்மள சொல்றாங்க இந்துக்கள்னு, அவங்க எல்லாம் தமிழர்கள் இல்லையா? அப்ப அவங்க அந்நியமயமான சிந்தனை உடையவர்கள். இன்னொரு பிரச்சாரம் அதே ஒட்டி அந்த உணர்வு, இன உணர்வு அடிப்படையில் இவர்களெல்லாம் பாகிஸ்தானையும் அரபு நாடுகளைத்தான் சிந்திக்கிறார்கள். கிரிக்கெட் மேட்ச்ல கூட அதைத்தான் மறைமுகமாக ஆதரிக்கிறார்கள். இப்படி என்று ஒரு வலுவான கருத்துக்களை உருவாக்கி பிரச்சாரத்தை உருவாக்காங்க. இப்ப இதற்கு என்ன தீர்வு?
அரங்க சின்னப்பா அவர்கள் ரொம்ப அருமையான கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விகள் கூட இன்னும் வேற ஒரு இயக்கத்தினர்கள் பொது மேடைகள்ல கேட்கக்கூடிய கேள்விகள் என்று சுட்டிக்காட்டி கேட்டாங்க. அதுல முதலாவது, இங்கிருந்து அரபு நாடுகளுக்கு செல்லக்கூடிய இந்துக்களை அங்கு உள்ளவர்கள் காபிர்கள் என்று அதை ஒரு மட்டரகமா சொல்லி, அதனால அங்கிருந்து வரக்கூடியவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு போக்கோட இங்க வந்துகிட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்களே, அது என்னன்னு கேட்டாங்க. அதாவதுங்க, இதை உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டா உங்களுக்கு குழப்பம் இருக்காது. காபிர் என்றால் முஸ்லிம் என்பதற்கு எதிர்ப்பதம் காபிர். முஸ்லிம் என்று சொன்னால் அதாவது Islam த்தை ஏற்றுக்கொண்டவர் அப்படின்னு அர்த்தம். காபிர் என்று சொன்னால் Islam த்தை ஏற்காதவர். காபிர்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே மறுப்பவர், நிராகரிப்பவர் அர்த்தம். விளங்கிட்டீங்களா? அது ஒரு ஏசுற வார்த்தை கிடையாது. அதாவது முஸ்லிம் Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் சொல்லுவோம், ஏற்றுக்கொள்ளாதவர்களை ஏற்றுக்கொள்ளாதவர்னு சொல்லுவோம். ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இழிவான வார்த்தை, ஆனா இழிவான வார்த்தை கிடையாது. இப்ப காபிர்ங்கிறது இருக்க, காபிர்னா முஸ்லீம் ஏற்றுக்கொள்ளாதவர் ஏற்றுக்கொள்ளாதவர் தானே, மறுப்பவர் நிராகரிப்பவர் அர்த்தம். முஸ்லீம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஏற்பவர், காபிர் என்பதற்கு நேரடி அர்த்தம் நிராகரிப்பவர். அப்ப Islam த்தை எவர் ஏற்றுக்கொள்கிறாரோ அவரை ஏற்பவர் என்று சொல்லுறோம், Islam சொல்லுது. எவர் ஏற்கவில்லையோ அவரை ஏற்காதவர் சொல்லுது. அதனால இப்ப நாம கூட போடுறோம், முஸ்லிம் அல்லாதவர்களுடன் ஒரு கலந்துரையாடல் போடுறோம். இந்த முஸ்லிம் அல்லாதவர்கள் என்பது வந்து ஒரு ஏசுற வார்த்தையா? இல்ல.
முஸ்லீம்கள் ஒருவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் அவங்களை கேள்வி கேட்கிற உரிமை உங்களுக்கு இருக்குங்கிறதுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய சொல். இதை இளங்க என்ன செய்யறாங்கன்னா, காஃபிற்கு அர்த்தம் தெரியாம சில மேடைகள்ல போட்டுக்கிட்டு எங்களை எல்லாம் காஃபிர்னு சொல்கிறார்கள். காஃபிர்னா திருடன் அர்த்தமா, காஃபிர்னா கொள்ளக்காரன் அர்த்தமா, காஃபிர்னா அயோக்கியன் அர்த்தமா, காஃபிர்னா பித்தலாட்டக்காரன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. காஃபிர்னு சொன்னா அரபு மொழி வார்த்தை. அது அரபு மொழியில இந்த Quran அருளப்பட்டுச்சு. முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர் நம்ம சொல்லுவோம். அது மாதிரி முஸ்லீம் காஃபிர்னு அரபுல சொல்லுவாங்க. அரபுல அதுக்கு என்ன அர்த்தம்னா ஏற்காதவர், இதான தவிர ஏசுறது கிடையாது. ஒண்ணு. அதே நேரத்தில் அரபு நாட்டில் போயிட்டு Islam த்திற்கு எதிர்ப்பானவர்களாக சிலர் வர்றார்கள் என்று சொல்றாங்களா இல்லையா? வரலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களாகவும் பலர் வந்து கொண்டிருக்கிறார்கள், அதற்கும் வாய்ப்பு இருக்குது. அங்க சென்றவர்கள் அப்படியும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுல நீங்க என்ன கவனிக்கணும்னு கேட்டா, அந்த அரபு நாடுகள்ல இங்க இருந்து போறவங்களுக்கு வந்து ஒழுங்கான மரியாதை கொடுக்க மாட்டான். இதனால விளங்கிக்கிறங்க. அது முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு தான் கொடுக்க மாட்டான்னு இல்லை, முஸ்லீமுக்கும் கொடுக்க மாட்டான். அது தேசிய உணர்வு அவனுக்கு மேலங்கி போயிருக்குது.